ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவானுடைய Brindhavanam சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நம்மளுடைய Brindhavanam சேனல்ல பாமாலை அப்படிங்கிற மகா பெரியவானுடைய துதி ஆயிரத்தி எட்டு நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து போட்டுட்டே வரோம். நிறைய அன்பர்கள் மகா பெரியவா பூஜை தருணத்தில் அது மாதிரியான பாடல்களை உபயோகிக்கிறது நமக்கு சந்தோஷமா இருக்கு. மகா பெரியவா அடுத்த ஒரு கைங்கரியத்தை நமக்கு பண்ண உத்தரவிட்டிருந்து அதற்கான விஷயத்தை தான் இப்போ நாம் பண்ண போகிறோம். மகா பெரியவானுடைய அருள்மொழிகள் நமக்கு எல்லாமே அவ்வளவு வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த அருள்மொழிகளை ஒவ்வொரு மொழிகளாக நாம் சிந்திக்கிறதுக்கு இந்த தருணத்தை மகா பெரியவா நமக்கு தந்திருக்கார் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம். மகா பெரியவானுடைய ஒவ்வொரு அருள்மொழிகளுமே நம்மளுடைய வாழ்க்கையின் தத்துவமாகவே இருக்கும். மகா பெரியவா அந்த அருள்மொழிகளை தன்னுடைய வாழ்க்கையில அவர் பயன்படுத்தி அவ்வளவு ஒழுக்க சிரத்தையா இருந்தார். அது மாதிரியான அருள்மொழிகளை நம்ம கேட்கறதுக்கே பாக்கியம். அதை நம்ம சிந்திச்சு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அதை பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கை ஒரு தெய்வீகமான ஒரு புனிதமான உன்னதமான வாழ்க்கையா, பிரத்தியாருக்கு உபகாரமா இருக்கக்கூடிய ஒரு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையா அமைக்கிறதுக்கு இந்த அருள்மொழிகள் பெரு உதவியா இருக்கும். முதல் அருள்மொழியா நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
எப்போதும் மனதை ஏதாவது ஒரு நற்பணியில் செலுத்திக் கொண்டிருந்தால் சித்த சுத்தி என்னும் உயர்ந்த மனநிலை உண்டாகும்.
If you always focus your mind on some kind of good deed, you will develop a high state of mind called Siddha Suddhi.
எப்போதும் மனதை ஏதாவது ஒரு நற்செயல்களில் ஈடுபடுத்தி கொண்டே இருங்கள். அப்பொழுது மனம் சித்த சுத்தி எனும் உயர்ந்த மனநிலையை அடையும் அப்படிங்கிறார் மகா பெரியவா. நம்மளுடைய மனது ஒரு குழப்பமான ஒரு குட்டையாத்தான் நிறைய தருணங்கள்ல இருந்திருக்கும். நாம எல்லா தருணங்களிலும் ஒரு சரியான முடிவை எடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா முடியாது.
ஏன்னா நம்மளுடைய நிறைய முயற்சிகள் தோல்வியில தான் போய் முடியும், அல்லது பிரச்சனைகள்ல தான் போய் முடியும். ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில எல்லா நேரமும் சரியான முடிவுகளை எடுத்துட முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. அதற்கான பக்குவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மனம் எப்போ நல்லதை சிந்திக்கும் அப்படின்னா மனம் ஒருநிலைப்படும் போதுதான். இந்த ஒருநிலைப்படுறது அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்துல சாத்தியமான விஷயமா அப்படின்னு பார்த்தா அது மிக கடினமான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா நிறைய லௌகீக ஆடம்பர விஷயங்கள்ல நம்மளுடைய எண்ணம் அலைப்பாய தொடங்கிருச்சு. அதனால மனம் அலைப்பாயிறத நாம கண்ட்ரோல் பண்ணவே முடியாத சூழல் தான் இன்றைய தருணங்கள் இருக்கு. இதற்காகத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் தெய்வ பக்தி, தியானம், பிரார்த்தனை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்மளை கட்டாயமா பண்ண வச்சு நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா அதிலிருந்து விலகி நம்ம நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணிட்டோம். அது எல்லாமே நமக்கான பிரச்சனைகளாகவும் நம்ம மனதை குழப்புவதாகவுமே இருக்கு. எப்படி மனதை சித்த சுத்தியோட வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு மகா பெரியவா சொல்ற விஷயம், எப்போதுமே ஏதாவது ஒரு நற்செயல்களை தினமும் செஞ்சிட்டு இருக்கிறது, அது சார்ந்த விஷயங்களை யோசிக்கிறது அப்படிங்கிறது தான் மனசை தூய்மைப்படுத்தும், மனசை கெட்ட விஷயங்கள்ல பயணிக்காம செய்யும். ஒரு சீடன் தன்னுடைய குரு கிட்ட மனதை எப்படி ஒருமுகப்படுத்துறது, குழப்பமான கெட்ட எண்ணங்களிலிருந்து நம்மளுடைய மனதை விடுவிச்சு அதை எப்படி தூய்மைப்படுத்துவது அப்படின்னு கேட்டான். குரு அவனை ஒரு கலங்கின குட்டை அருகே கூட்டிட்டு போனார். அதிலிருந்து ஒரு கண்ணாடி டம்ளர்ல நீரை எடுக்க சொன்னார். அந்த கண்ணாடி டம்ளர்ல இருந்த நீர் கலங்கிய நிலையில தெளிவற்ற நீரா இருந்தது. அது சிறிது நேரம் அசையாம வச்சிருக்க சொன்னார். அப்படியே வச்சிருந்தா அதுல இருந்த மண் துகள்கள் எல்லாம் கீழே படிஞ்சிருச்சு, மேல தெளிவான நீர் இருந்தது. அதை காண்பிச்சு அந்த குரு சொன்னார், நீ எப்போ அமைதியா இருக்க கத்துக்கிறியோ அப்பத்தான் உன் மனம் குழப்பத்திலிருந்து விடுபடும். நீ நிறைய தேவையற்ற விஷயங்களை தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருந்தீன்னா உன் மனம் குழப்பத்தோடையும் கெட்ட எண்ணங்களுடைய உற்பத்தி கூடமாகவும் மாறிவிடும்.
அதனால தெய்வ சிந்தனையோட மனதை ஒருநிலைப்படுத்தி அதை அமைதியா இருக்க முயற்சி பண்ண அப்படின்னா உன்னுடைய மனம் தெளிவாக மாறும். கோபமோ சந்தோஷமோ படுறச்ச மனம் உணர்ச்சியில துள்ளி குதிக்கும் அல்லது சோகப்படும். இது மாதிரியான தருணங்கள்ல நமக்கு தெளிவான முடிவுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அமையாது. அதனால கோபமோ சந்தோஷமோ எந்த ஒரு முடிவு எடுக்கணும்னாலும் சிறிது நேரமோ சிறிது நாட்களோ தள்ளி போட்டு அதற்கப்புறம் ஒரு நல்ல முடிவை தீர்மானத்தை எடுக்கணும் அப்படி சொல்றாங்க. மகா பெரியவா இந்த விஷயத்த அழகான அருள்மொழியா நமக்கு தந்திருக்கார். நம்மளுடைய மனம் தெளிவு பெறணும், சித்த சுத்தி அடையணும் அப்படின்னா தினமும் ஒரு நற்செயல்களை நாம செய்யணும் அப்படின்னு சொல்றார். மகா பெரியவானுடைய இந்த சிந்தனைகளை நம்மளுடைய வாழ்க்கை தத்துவமா ஏத்துக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் சகல சந்தோஷங்களும் நிரம்ப கிடைக்க மகா பெரியவா பாதங்களில் பிரார்த்திப்போம். அபார கருணா சிந்தும் ஞானத்தம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரம் குரும் பிரணதாத்மி விதான்மகம். ஸ்ரீ பாதகுரும் சங்கரம் போற்றி போற்றி. சர்வஜம் சர்வவியாபி மகா பெரியவா போற்றி போற்றி. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.